TRB நடத்தக்கூடிய TET exam, PG TRB exam, அதே மாதிரி government polytechnic college lecture exam, இந்த போட்டித் தேர்வுகள் வந்து எப்போ நடத்தப்படும்? பட்ஜெட் வந்து நம்ம தாக்கல் பண்ணுறாங்க தமிழ்நாடு அரசு. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா TET exam, PG TRB exam, same time government காலேஜில் பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாமுக்கான அந்த தேர்வுகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நிறைய பேருக்கு கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த மாதம் கால்பர் பண்ணுவாங்க, எந்த மாதம் எக்ஸாம் வந்து வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அக்யூரேட்டாக வந்து கேட்கிங்க. அக்யூரேட்டாக இங்கே எதுவுமே வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே கவர்மெண்ட் கையில் மட்டும்தான் இருக்குது. எந்த மாதம் கால்பர் பண்ணுவாங்க, அக்யூரேட்டாக எத்தனை மணிக்கு கால்பர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றியாளர் கிடையாது. ஏன்னா PGTRB, TET exam, polytechnic college lecture exam இந்த மாதிரி போட்டித் தேர்வு எல்லாத்துக்குமே ஆன்லைன் மோடில் test batch plus new syllabus wise, old syllabus wise material எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். TRB நடத்தக்கூடிய TET exam, PG TRB exam, அதே மாதிரி government polytechnic college lecture exam, இந்த போட்டித் தேர்வுகள் வந்து எப்போ நடத்தப்படும்? அதே மாதிரி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், TET exam அதே மாதிரி PGTRB exam, இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாத்துலேயுமே வந்து டெம்பரவரியாக நிறையா டீச்சர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு பெர்மனண்ட்டாக எங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக ஆசிரியர்கள் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி உள்ள சுச்சுவேஷனில் இப்போ மார்ச் 15 வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மார்ச் 14லேருந்தே பட்ஜெட் வந்து நம்ம தாக்கல் பண்ணுறாங்க தமிழ்நாடு அரசு. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா TET exam, PGTRB exam, same time government காலேஜில் பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாமுக்கான அந்த தேர்வுகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில், அதாவது நெக்ஸ்ட் இயர் வந்து எலெக்ஷன் இருக்குது, அதுக்கு முன்னக்கூட்டியே இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் எல்லாமே இஷ்யூ பண்ணுவாங்க. அதுதான் வந்து மேக்ஸிமம் நடக்கும். ஓகே, அதே மாதிரி நிறைய பேருக்கு கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த மாதம் கால்பர் பண்ணுவாங்க, எந்த மாதம் எக்ஸாம் வந்து வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அக்யூரேட்டாக வந்து கேட்கிங்க. அக்யூரேட்டாக இங்கே எதுவுமே வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே கவர்மெண்ட் கையில் மட்டும்தான் இருக்குது. கவர்மெண்ட் நினச்சாங்க அப்படின்னா நாளைக்கே வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அடுத்த ஒரு 2 மாதம் கழிச்சு எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எக்ஸாம் காண்டக்ட் பண்ணதுக்கப்புறமா 1 மந்த்லேயே வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கக்கூடிய பாசிபிள் வந்துருக்கு. எல்லாமே கவர்மெண்ட் கையில் மட்டும்தான் இருக்குது. இதுக்கு இடையில ஒரு போட்டியாளராக நம்ம போட்டி போடுறோம் அப்படின்னா நம்ம தான் தயார் நிலையில் இருக்கணும். அதை விட்டுட்டு எந்த மாதம் கால்பர் பண்ணுவாங்க, அக்யூரேட்டாக எத்தனை மணிக்கு கால்பர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றியாளர் கிடையாது. ஏன்னா ஒரு போர் வரப்போகுதுன்னு தெரியும். அந்த போருக்கு தேவையான வில் பயிற்சி, வாள் பயிற்சி, யானை பயிற்சி, குதிரை பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சி எல்லாமே யார் ப்ராப்பராக பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியுமே தவிர, அந்த போரில் வின் பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு நான் வந்து எக்ஸாம் கன்ஃபார்மாக தெரிஞ்சால் மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா போர் வரப்போகுதுன்னு சொல்லி நமக்கு முன்னக்கூட்டியே ஏதோ ஒரு லீக் இருக்குது அப்படின்னா அதுக்கு தேவையான பயிற்சி எல்லாமே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த போர் வந்தாலும் வரலனாலும் நம்ம திடனாக வந்து இருக்க முடியும். அதே மாதிரி போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லாருமே வந்து மேக்சிமம் வந்து படிக்காங்க. மினிமமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் மட்டும்தான் படிக்காமல் இருப்பாங்க. அதுவுமே வந்து சைடு பை சைடு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது டெட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் பேப்பர் 1ஓ பேப்பர் 2ஓ அந்த சிலபஸ் வச்சு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் PGTRB exam preparation பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நியூ சிலபஸ் வைஸ் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் கவர்மெண்ட் காலேஜில், அதுவும் பாலிடெக்னிக் காலேஜில் லெக்சர் ஆக போகிறேன் அப்படின்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் mechanical, civil, electrical, ECE, computer science இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக ப்ரீவியஸ் சிலபஸ் அண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே வச்சு ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் வெற்றி பெற்று ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், ஒரு கவர்மெண்ட் காலேஜில் டீச்சராகவோ லெக்சராகவோ பணிபுரியலாம். அதை விட்டுட்டு நான் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன், அப்போ நான் பார்த்துக்கிருவேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஒன்ஸ் கால்பர் வந்துருச்சு அப்படின்னா கரெக்டாக ஒரு 65 டேஸோ ஒரு 90 டேஸோ தான் கொடுப்பாங்க. அந்த பர்டிகுலர் டேஸ்க்குள்ளே நம்மளால் அந்த சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது. சேம் டைம் நமக்கு அப்போ உள்ள சுச்சுவேஷன் வந்து நமக்கு பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். அதனால் அதையுமே வந்து திங்க் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் போட்டியாளர்கள் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்காங்க. நல்லா படிப்பாங்க, டெய்லியுமே படிப்பாங்க. அதே மாதிரி 24 ஹவருமே படிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் 24 ஹவர்லாம் படிக்க சொல்ல மாட்டேன், ஏன்னா அது வந்து பாசிபிள் கிடையாது. 24 ஹவரில் உங்களுடைய கனவுக்காக ஒரு 2 ஹவரோ வந்து படிச்சிங்க அப்படின்னா, ஒரு 2 ஹவரோ 3 ஹவரோ, ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கனவு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிரும். அதை விட்டுட்டு நான் வந்து கால்பர் ஆனதுக்கு அப்புறமா தான் படிப்பேன், எனக்கு அக்யூரேட்டாக தெரிஞ்சால் மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர படிக்கலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ டெட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே டிஆர்பி வெப்சைட்டில் இருக்குது, நீங்கள் படிச்சுக்கலாம். அதே மாதிரி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வேணும் அப்படின்னா பேப்பர் 1 பேப்பர் 2க்கு நம்முடைய அகாடமி சார்பாக எல்லாமே அவைலபிளாக இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சேம் டைம் நான் வந்து MSc BEd, MA BEd, MCom BEd இருக்கீங்க அப்படின்னா, MCA BEd இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் PG TRB எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். உங்களுக்கான நியூ சிலபஸ் வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட் கெசட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் அவைலபிளாக இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ், English மீடியம்னா English மீடியம் சிலபஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். அதே மாதிரி இல்லை நான் வந்து ஒரு இன்ஜினியரிங் கேண்டிடேட், நான் வந்து கவர்மெண்ட் காலேஜில் நான் படிக்க போகிறேன், அதாவது பாலிடெக்னிக் காலேஜில் லெக்சராக ஒர்க் பண்ணக்கூடிய ஆசை இருக்குது அப்படின்னா நீங்களுமே சிலபஸை டவுன்லோட் பண்ணி படிக்கலாம். ஓகேவா? நீங்கள் படிக்கணும், படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும், முயற்சி பண்ணணும், பயிற்சி எடுக்கணும். இது எல்லாம் பண்ணுனா தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன், நான் லாஸ்ட் டைமில் பார்த்துக்கிருவேன் அப்படின்னா லாஸ்ட் டைமில் நீங்கள் எக்ஸாமை பார்ப்பீங்க, பட் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து மைனஸாகவும் இருக்கும் ப்ளஸ்ஸாகவும் இருக்கும். அதனால் திங்க் பண்ணி பாருங்கள். படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். உங்களுடைய கனவு நிறைவேறணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் மட்டும்தான் எஃபர்ட் போடணும். உங்கள் அப்பாவோ உங்கள் அம்மாவோ ஃப்ரெண்ட்ஸோ சொந்தக்காரங்களோ வந்து யாருமே நிற்க போகிறது கிடையாது. நீங்கள் பாடுபட்டீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியும். நீங்கள் எந்த விதமான எஃபர்ட்டுமே போடலை அப்படின்னா அதுக்கு நீங்கள் ரெஸ்பான்சிபிளே கிடையாது. நீங்கள் நல்லா எஃபர்ட் போடுறீங்க, மேபி அது ப்ளஸ்ஸாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே, இல்லை மைனஸாக இருக்குது அப்படின்னா அடுத்து ஒரு முயற்சி பண்ணணும். அந்த முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். இந்த உலகத்தில் ஃபஸ்ட்டு மூமெண்ட்லேயே வந்து சக்ஸஸ் ஆனவங்க யாருமே கிடையாது. யாராவது ஒரு சிலர் வந்து இருப்பாங்க. பட் அதையும் தாண்டி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன், அடுத்த ஸ்டெப் நான் வந்து எடுத்து வைக்கேன் அப்படின்னா அவங்க சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் TET exam preparation பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்து வரப்போகுது. நான் வந்து PG TRB exam preparation பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். PG TRB எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் ஆக போகுது, அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் லெக்சர் எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். உங்களுக்குமே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரப்போகுது. ஓகே, இந்த மூணு எக்ஸாமுக்குமே நோட்டிஃபிகேஷனை பொறுத்த மட்டும் இல்லை, அதே மாதிரி வேக்கன்சியை பொறுத்த மட்டும் ஒரு பல்க் வேக்கன்சி இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி. அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் வெற்றியாளராக மாற முடியும். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பயிற்சி எடுங்க. பயிற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேர்ச்சி பெற்று ஒரு அரசு பள்ளியிலேயோ ஒரு அரசு கல்லூரியிலையோ நீங்களுமே பணிபுரியலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB, TET exam, polytechnic college lecture exam இந்த மாதிரி போட்டித் தேர்வு எல்லாத்துக்குமே ஆன்லைன் மோடில் test batch plus new syllabus wise, old syllabus wise material எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். இதில் நியூ ஓல்டு அப்படின்னா என்ன அப்படின்னா TET exam, polytechnic college lecture exam இந்த ரெண்டுக்குமே வந்து ஓல்டு சிலபஸ் வந்து ஃபாலோ பண்ணுறோம். PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லாமே நியூ சிலபஸ் தான் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, பயிற்சி எடுக்கீங்க, முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேர்ச்சி பெற்று அரசு பள்ளியில் அரசு கல்லூரியில் நீங்கள் வேலை பார்க்கலாம். கண்டிப்பாக இது வந்து தீர்மானிக்கப்படும். இல்லை நான் வந்து முயற்சி பண்ணலை, பயிற்சி எடுக்கலை, அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, மற்றவங்க பேச்சை நீங்கள் கேட்கீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றியாளர் கிடையாது. உங்களுக்கு பசிக்கு அப்படின்னா நீங்கள் படிங்க. அதாவது உங்களுக்கு பசிக்கு அப்படின்னா நீங்கள் சாப்பிடணும். அதே மாதிரி உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில், கவர்மெண்ட் காலேஜில் லெக்சராக வேலை பார்க்கணும், டீச்சராக வேலை பார்க்கணும்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மட்டும்தான் படிக்கணும். மற்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அவங்க வந்து உங்களுக்காக நிற்க போகிறது கிடையாது. நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டீட்டெயிலோ அதை கான்டாக்ட் பண்ணி கேட்டு படித்து பாஸ் பண்ண பாருங்கள். ஓகே, நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை TET exam and PGTRB exam preparation பண்ணக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும்.